சேலம் மாவட்டத்தில் அனைத்து தரப்பு மக்களும் வாங்கி பயன்பெறும் வகையில் ஒரு குறைவான விலையில் அமைக்கப்பட்ட ஒரு பிரீமியமான gated community project தான் நம்ம சேனலில் இன்றைக்கி ரிவ்யூ பண்ண போகிறோம். அதுவும் மெயின் ஸ்டேட் ஹைவேல எனி டைம் பிஸியாக இருக்கக்கூடிய ஒரு மெயின் ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி சூப்பராக அமையப்பெற்றிருக்கு. ஒரு இடம் சீக்கிரம் டெவலப் ஆகணும்னா ரோடு வசதியும் போக்குவரத்து வசதியும் மிகுந்த இடமா இருக்கணும். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்டில் பஸ் போகும் மெயின் ரோட்டில் சூப்பராக அமையப்பெற்றிருக்கு. ஓரிரு வருடங்கள்லேயே நாம் முதலீடு பண்ண தொகை இரட்டிப்பாகக்கூடிய ஒரு பிரைம் லொக்கேஷனில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி சூப்பராக அமைஞ்சிருக்கு. இந்த gated community project exact location Salem Irumbalai பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. டோட்டலாக ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஏக்கரால் முப்பத்தஞ்சு வீட்டு மனைகளாக பிரிக்கப்பட்ட ஒரு ப்ரீமியமான லிமிட்டடான gated community project இது. மெயின் என்ட்ரன்ஸில் ஃபுல்லி காம்பவுண்ட் பண்ணி ஆர்ச் அண்ட் கேட் கொடுத்து ஒரு சேஃப் அண்ட் செக்யூரான ப்ராஜெக்டாக அமைச்சிருக்காங்க மெயின் ரோட்டில். இந்த gated community ப்ராஜெக்டில் என்னென்ன வசதிகள்னு பார்க்கலாம் வாங்க. முப்பத்தஞ்சு வீட்டு மனைகளுமே ஒரே காம்பவுண்ட்குள்ளே அமையப்பெற்றிருக்கு. மெயின் ரோடு நல்ல அகலமான தார் ரோடு, கட் ரோடு வந்து இருபத்தஞ்சு அடி தார் ரோடும் கொடுத்துருக்காங்க. முழுக்க முழுக்க வீடுகள் நிறைந்த பகுதியில் ஆன் மெயின் ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி சூப்பராக அமைஞ்சிருக்குங்க. சோலார் பேனல் அமைச்சு ஸ்ட்ரீட் லைட் வசதியும் கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் வாட்டர் ஃபெசிலிட்டிஸ்க்காக இண்டிவிஜுவல் வாட்டர் டேப் கனெக்ஷனும் ஒவ்வொரு மனைக்கும் செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. ரோட்டுக்கு ரெண்டு பக்கமே காங்கிரீட்டாலான தரமான ட்ரைனேஜ் வசதியும் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு மனைக்கும் இந்த மாதிரி மரக்கன்றுகளும் வச்சு கொடுத்துருக்காங்க. நிலம் வாங்கினதுக்கப்புறம் கண்டிப்பாக வீடு கட்டும்போது மின் கம்பம் கண்டிப்பாக தேவைப்படும். அந்த ஒரு வசதியை வந்து நீங்கள் மனை வாங்கும் போதே உள்ளே எடுத்து கொடுத்துருக்காங்க. அது த்ரீ பேஸ் லைனோடவே அனைத்து அடிப்படை வசதிகளுமே உள்ளடக்கிய ஒரு சூப்பரான gated community project இது. மிக முக்கியமாக டிடிசிபி அண்டு ரெரா அங்கீகாரத்தோடவே வந்திருக்கு. இந்த வீட்டு மனை பிரிவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மனை வாங்குவதற்கே மேக்சிமம் எழுபது பர்சன்டேஜ் வரைக்கும் வங்கி கடன் பெற்றுக்கொள்ள முடியும், டிடிசிபி அண்டு ரெரா அங்கீகாரம் இருக்கிறதுனால.
கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ், ப்ரைவேட் எம்ப்ளாயிஸ் ரெண்டு பேருமே இந்த இடத்துல வந்து லோன் வசதி செஞ்சு கொள்ள முடியும். இந்த gated community ப்ராஜெக்டினுடைய நைட் வியூ பாருங்கள், எவ்வளோ லைட் செட்டிங்கோட சூப்பராக அமையப்பட்டிருக்குன்னு. நீங்கள் செய்யக்கூடிய முதலீடு ஓரிரு வருடங்களே நல்லா இரட்டிப்பு லாபம் தரக்கூடிய ஒரு மனையாக அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி தேவை இருக்கிறவங்க ஃபேமிலியோட சனி ஞாயிறு ரெண்டு நாள் லீவில் வந்து விசிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். வணக்கம்.